வணக்கம், மீனாட்சி பிரம்மா அஸ்ட்ரோ திருச்சி. இன்னைக்கு நம்ம ஜோதிடத்தில் பார்க்க இருக்கிற தலைப்பு கோதூளி முகூர்த்தம். நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை இங்க உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதாவது நம்ம வந்து ஒரு சுபகாரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கிற முகூர்த்த மாதங்கள், முகூர்த்த நேரங்கள்ல நம்ம வந்து அந்த காரியத்தை ஆரம்பிப்போம், செய்வோம். ஒரு காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த முகூர்த்த மாதம் வரும்போதுதான் பண்ணணுமா அப்படின்னா இல்ல, இந்த கோதூளி முகூர்த்தத்திலையும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கோதூளி முகூர்த்தம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன? கோதூளி முகூர்த்தம் அப்படிங்கிறது சூரிய உதயத்திற்கு முன் வரக்கூடிய 24 நிமிடமும் சூரியன் மறைந்த பின் வரக்கூடிய 24 நிமிடமும் வரக்கூடிய அந்த நேரத்தை தான் கோதூளி முகூர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. கோதூளி அப்படின்னா என்ன? கோ என்றால் பசு, தூளி என்றால் தொட்டில் ஊஞ்சல். தூளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சமஸ்கிருதத்திலிருந்து துலா என்ற வார்த்தையிலிருந்து மருவி வந்ததா சொல்லப்படுது. துலா என்றால் சமஸ்கிருதத்தில் என்ன அர்த்தம் அப்படின்னா சப்தம், பேரொளி அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோதூளி முகூர்த்தம், அதாவது மாடுகள் சூரிய உதயத்திற்கு முன் கொட்டிலிருந்து மேய்ச்சலுக்கு வெளியே வரும். அப்ப வெளியே வரும்போது அதனுடைய கால் குழம்புல இருந்து ஏற்படக்கூடிய அந்த புழுதி, அதே மாதிரி அந்த இரவு பொழுது, அதாவது அந்தி வேளை சாயந்தர நேரத்துல மேய்ச்சல் முடிஞ்சு திரும்பியும் கொட்டிலுக்கு போகும்போது அதனுடைய கால் குழம்புகள்ல இருந்து ஏற்படக்கூடிய அந்த புழுதியானது சுபவேளை அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து இந்த கோதூளியோட முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரம் இறை வழிபாடுக்கும் எந்த ஒரு சுபகாரிய ஆரம்பத்துக்கும் ரொம்ப நல்லது, அப்ப பண்ணலாம் அந்த நேரத்துல அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த கோதூளி பற்றிய நான் தெரிந்து கொண்ட செய்தி. உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம்.